Hi, good morning my dear board board peoples. Valentine டேவா? ஆ வாழ்த்து சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறீங்களோ? அட நீங்கள் வேறு. நான் இந்த கல்யாணம், கச்சேரி, காது குத்து விழா, அப்புறம் இல்லை என்னென்னமோ கருமாந்திரம் உலகத்தில் ஏகப்பட்ட விழா இருக்குது. ஆ ஆமாம், நியூ இயரு, கிறிஸ்மஸ்ஸு, பொங்கல் கிங்கல், அப்புறம் தாங்கல் எல்லாமே இருக்குது. அதுக்கே நான் வாழ்த்து சொல்கிறது இல்லை. அவ அவ பாவம். அப்போதான் இந்த கிராமம் இருக்குதுல்ல, கிராமம் அங்கே பாருங்க, பாவம் மாடை மேய்ச்சி, ஆடை மேய்ச்சி, நாயை மே இது எதை எதையோ மேய்ச்சி இப்போ காலேஜுக்கோ கல்லூரிக்கோ எங்கேயோ அனுப்புகிறான். இப்போ சிட்டி எடுத்துக்கங்க, பட்டணத்தில் பக்காவாக நல்லா பெரிய கார்பரேட்டு மயிர் கம்பெனி, அந்த கம்பெனி வச்சுருப்பான். நாய் மேய்ச்சின்னு இருப்பான் பீச்சில், ரோட்டில். காலையில் பார்த்தா தெரியும், டீ கடைக்கு நான் கொஞ்ச நேரத்தில் டீ கடைக்கு போவேன், பார்த்தா தெரியும். ஆள் ஆளுக்கு ஒரு நாயை பிடிச்சிக்கிட்டு அப்படியே போயினே இருப்பான். நான் அப்படியே அவனுங்களை வேடிக்கை பார்த்துக்கினே இருப்பான். அவனுங்க என்ன ஒரு மாதிரி பார்ப்பானுங்க, போடாயா மயிறு அப்படின்ட்டு நான் போய்ட்டு அப்படி பார்ப்பேன். எப்படி ஒரு மாதிரியாக பார்ப்பேன். அடப்பாய் அடப்பாய், நாய் மேய்க்கிற நாய் மேய்க்கிறியாடா அப்படி. ஆமாம், இப்போ இப்போ இப்படி இவன் நாயை மேய்க்கிறான்ல, நாயை மேய்ச்சி ஒரு பொண்ணையோ ஒரு பையனையோ பெற்று வச்சுருப்பான். அப்போ அங்கே சொன்ன பாருங்க, அங்கே கிராமத்தில் மாடு மேய்க்கிறான் பாருங்க, ஆடு மாடு மேய்க்கிறானே, அவன் ஒரு பொண்ணையோ பெண்ணையோ பற்றி வச்சுருப்பான். ரெண்டுமே லவ் பண்ணிக்கிறான். லவ் லவ் லவ். அது மூஞ்சி மகர கட்டிங்கன்னு பார்த்தியா, காலையில் லவ் பண்ணிக்கும். சில நேரத்தில் இது இதுங்களே ஒரு வீடியோ எடுத்துக்கணும், ரெண்டு தற்கொலை பண்ணிக்கணும், வீட்டில் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணல, நாங்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டோம், இந்த வீடியோ பாருங்கன்ட்டு அதையும் ஃபேஸ்புக்கில் போவோம். அதுக்கு ஆயிரம் பேர் லைக்கை போடுவான். மூஞ்சிங்களும் மகர கட்டிங்களையும் தரித்திரம் பிடிச்சவனுங்க. இவர் திருவள்ளுவர் சொல்கிறாரு, என்னன்னு சொல்கிறாரு? அழகிய மலர்களை காணும் போதெல்லாம் மயங்குகிறாயே நெஞ்சே, இவள் கண்கள் பலரும் காணுகின்ற இந்த பூக்களை போலல்லவா இருக்கின்றன, பலரும் பார்க்கிற பூக்கள் போல இருக்குதா அவளுடைய கண்கள் கண்கள் கண்கள். ஐயா வள்ளுவர் சொல்கிறாரு, காமத்து பாலில் வள்ளுவர் சொல்கிறாரு. எத்தனாவது அதை சொல்லிடுறேன். ஆமாம், ஆயிரத்தி நூற்றி பன்னிரெண்டாவது குறளில் அவர் அப்படி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? மலர் காணின் மையாட்டி நெஞ்சே, இவள் கண் பலர் காணும் பூ ஒக்கும் என்று அப்படின்றார். என்னது அதுக்கு அர்த்தம்? அழகிய மலர்களை காணும் போதெல்லாம் மயங்குகிறாயே நெஞ்சே, இவள் கண்கள் பலரும் காணுகின்ற இந்த பூக்களை போலல்லவா இருக்கின்றன. ஆமாம், பலரும் காண்கின்ற போகிற பூ தான். நான் ஒரு சின்ன வயசில் ஒரு கவிதை ஒன்று எழுதினேன். அது என்ன தெரியுமா? ஆ அந்த கவிதை என்ன தெரியுங்களா? பாவை பார்த்து சிரிப்பால், பக்கம் வர அழைப்பால், பார்வையிலேயே பேசுவாள், பர்சு காலி என்றால் ஏசுவாள். ஆமாம், பர்ஸில் துட்டுகள்னு வச்சுக்க, போடாயா வெண்ண அப்படின்னு தொட்டி விட்ருவாள்.
டேஞ்சரஸ். காதலா மயிறு காதல். அவன் மாடு மேய்ச்ச போய் படிடான்னு சொல்லி அனுப்புகிறான். இவன் இங்கே சிட்டியில் நாய் மேய்க்கிறான். யாராதான் பெக் பெக் பெக்கறான அப்பனா? அவன் அப்பன் இல்லை, சுப்பன். கப்பு கப்பு கப்ப திருட்டு ராஸ்கல். ஊரில் இருக்கிறவங்களாம் ஏமாற்றி கம்பெனி மயிறு மண்ணங்கட்டி அந்த லோனை வாங்கு, இந்த இன்சூரன்ஸை போட்டுக்க இப்படின்னு எல்லாம். அதான்டா உன் பொண்ணு என் முன்னாலே ஓடி போகுது, நீ தூக்கு போட்டுட்டு சாவற. காதலாம் வேலன்டைன் டேவாம் மயிறு டே. அடச்சி போங்க.